Welcome to MoneyNadu channel. MoneyNadu channel உங்களை அன்போட வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா லேர்ன் to Earn சீரீஸ்ல ரெண்டாவது செக்ஷன் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாவது செக்ஷன்ல Stock Market அப்படின்னா என்ன, ப்ளஸ் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், ப்ளஸ் வந்து செபி, இந்த மூணை பற்றி தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். இதில் Stock Market பற்றி நம்ம லாஸ்ட் வீக்கே வந்து டெப்த்தாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ப்ளஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பற்றியும் நம்ம அதில் சொல்லியிருக்கோம், ஆனால் டெப்த்தாக சொல்லலை. இந்த வீடியோவில் நம்ம அதை வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். செபி அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். First stock market. Stock மார்க்கெட்னா என்னங்கிறத நம்ம லாஸ்ட் வீக்கே பார்த்துட்டோம். ஒரு கேபிட்டல் ரைஸ் பண்ணுறதுக்காக வந்து ஒரு கம்பெனிஸ் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மீடியம் தான் வந்து இந்த Stock Market. அந்த கேபிட்டல் ரைஸ் பண்ணுறது மூலமாக வந்து அவங்களோட ப்ரொடக்ஷன் ப்ளஸ் வந்து க்ரோத் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதுக்காக தான் கேபிட்டல் ரைஸ் பண்ணுறாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம இண்டிவிஜுவலாவோ இல்லை ஒரு இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் கம்பெனியில் வந்து நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப்பாக நம்ம அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி க்ரோத்தை வந்து எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஏர்னிங்ஸும் அதுலேருந்து நமக்கு கிடைக்கும். இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டோட பேசிக். இதில் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டே வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று வந்து பிஎஸ்சி, இன்னொன்று வந்து என்எஸ்சி. பிஎஸ்சிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இது வந்து ஏசியாலே ஒரு மிக பழமையான ஒரு எக்ஸ்சேஞ்ச். என்எஸ்சிங்கிறது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இந்த என்எஸ்சிங்கிறது வந்து நம்ம இந்தியா வந்து உலகமயமாதல் பங்குச்சந்தைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு அப்புறம் வந்தது. அப்போல இருந்து என்எஸ்சி இருக்குது. இப்போ மேக்சிமம் எல்லா விதமான ஷேர்ஸும் வந்து ஸ்டாக்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்எஸ்சில தான் வந்து ஃபர்ஸ்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் பிஎஸ்சில லிஸ்ட் பண்ணுவாங்க. சில ஸ்டாக்ஸ் வந்து பிஎஸ்சில மட்டும் லிஸ்ட்ல இருக்கும், என்எஸ்சில இல்லாம இருக்கும். இப்போ இந்த பிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தஞ்சாவது வருஷத்துலேயே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏசியாலே ஒரு மிக பழமையான ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இதோட பெஞ்ச் மார்க் Index சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சென்செக்ஸ்ங்கிறது எதை ட்ராக் பண்ணோம், டாப் தேர்ட்டி கம்பெனிஸை வந்து வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி டிஃபைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. தேர்ட்டி கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து இந்த சென்செக்ஸ் வந்து மேலே ஏறும், கீழே போகும். அதே மாதிரி இந்த சென்செக்ஸோட இந்த தேர்ட்டி கம்பெனிஸையும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி ரிவைஸும் பண்ணுவாங்க. இது வந்து அடிக்கடி பண்ண மாட்டாங்க. சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை இயர்லி ஒன்ஸ் வந்து அதை வந்து மாற்றி லிஸ்ட்ல வேற சில கம்பெனிகள் வந்து இன்க்ளூட் ஆகும், சில கம்பெனிகள் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த பிஎஸ்சில நடக்குது. இந்த பிஎஸ்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா பாம்பேல தான் இருக்கு, சரிங்களா? அதாவது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இது முப்பது கம்பெனி நம்ம சொன்னோம் இல்லையா? இதுல வந்து செக்யூரிட்டிஸ் நேம்ஸ் இருக்குது, பிளஸ் இண்டஸ்ட்ரீஸ் அவங்க வந்து என்ன செக்டார் பேஸ் பண்ணி இருக்கிறாங்க, என் எவ்வளவு வெயிட்டேஜ் அப்படிங்கிறது இருக்கு. பேங்கிங் செக்டார்ஸ் மேக்ஸிமம் நிறைய இருக்கும். ப்ளஸ் வந்து ஐடி, ஃபார்மா, பேங்கிங்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹவுசிங் ஃபினான்ஸ் அந்த மாதிரி நிறைய லிஸ்ட்ல இருக்கும். H D F C bank, R I L, I C I C I bank, Infosys, I T C, T C S, Bharti Airtel, L and T, Axis, S B I, Kotak Mahindra bank, Mahindra and Mahindra, H U L, Bajaj Finance, Tata Motors, Sun Pharma, H C L, N T P C, Maruti Suzuki, Titan, Power Grid, Asian Paint, UltraTech Cement, Tata Steel, Tech Mahindra, Bajaj Finance, Indus IndusInd Bank, J S W Steel, Nestle India, Wipro. இந்த முப்பது கம்பெனிஸ் சேர்ந்தது தான் சென்செக்ஸ்ல இருக்கக்கூடிய Index, ஒரு பிஎஸ்சியோட Index. இதோட வெயிட்டேஜ் வந்து இருக்குது. இந்த வெயிட்டேஜுமே வந்து வேரியேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வெயிட்டேஜ் வந்து செக்டார் பேசிஸ்லையும் அலோகேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறது N S E, National Stock Exchange. Nineteen ninety ஃபோர்லேருந்து launch ஆகி ஃபுல் ஃபிளெஜ்டாக ரன் ஆகிட்டு இருக்கு. Index பார்த்தீங்க அப்படின்னா NIFTY fifty. இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா டாப் ஐம்பது கம்பெனிஸ் வந்து இருக்கும். இந்த ஐம்பது கம்பெனிஸ்லையுமே வெயிட்டேஜ் இருக்கும். ப்ளஸ் செக்டார் ஓரியன்டாகவும் பேஸ் பண்ணி இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் H D F C bank, Reliance Industries, I C I C I bank, Infosys Limited, I T C, Tata Consultancy Service, Larsen and Toubro, Bharti Airtel Limited, Axis Bank Limited, State Bank of India, Mahindra and Mahindra, Kotak Mahindra Bank, Hindustan Unilever, Bajaj Finance, N T P C, Tata Motors, Sun Pharma, Maruti Suzuki, H C L, Power Grid Corporation, Tata Steel, Titan Company, UltraTech, Asian Paint, Adani Port, Coal India, Oil and Natural Gas, Bajaj Auto, Hindalco Industries, Grasim Industries, IndusInd Bank, Nestle India, Tech Mahindra, J S W, Bajaj Finance, Adani Enterprises, Shriram Finance, Cipla, Doctor Reddy's Lab, Hero MotoCorp, Wipro, Tata Consumer Product, S B I Life Insurance Company, Britannia Industries, Eicher Motors, Apollo Hospital Enterprises, H D F C Life Insurance, Bharat Petroleum Corporation, Divi's Lab, L T I Mindtree. இப்போ இந்த கம்பெனிஸ்லாம் அக்டோபர் மந்த்தில் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ். இந்த கம்பெனிஸ் லிஸ்ட்டுங்கிறது ப்ளஸ் வந்து இந்த வெயிட்டேஜ் பர்சன்டேஜுங்கிறது வந்து வேரி ஆகலாம். இது வேரி ஆகிறத பொறுத்தும் நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து இது ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அது வந்து NIFTY fifty Index அப்படி மோசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த NIFTY fifty ப்ளஸ் வந்து இந்த சென்செக்ஸ், இந்த ரெண்டு இண்டெக்ஸோட பர்பஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்ட்ரியோட குரோத்தை அதர் கண்ட்ரியோட நம்ம கம்பேர் பண்றதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. அதர் கண்ட்ரியோட இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, அதே மாதிரி நம்ம இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த NIFTY fifty ஆகட்டும் சென்சஸ் ஆகட்டும் இது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, இது எப்படி குரோத் ஆகுது, இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில இருக்கக்கூடிய இந்த கம்பெனிஸை குரோத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்தியாவோட வளர்ச்சிங்கிறது ஸ்லோவா இருக்குதா இல்லை ஃபாஸ்டா இருக்குதா இல்லை ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க. இதுக்காக தான் இந்த Index வந்து யூஸ் பண்ணுவாங்க. மேக்சிமம் இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில இருக்கக்கூடிய கம்பெனிஸ் பார்த்தீங்க அப்படின்னா கேபிட்டல் வந்து ஒன் லேக் க்ரோர்ஸ் மேலே தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது செபி. நம்ம Stock Market பார்த்துட்டோம், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் பார்த்துட்டோம். இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை மார்க்கெட்டுங்கிறது வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சாக இருக்கக்கூடிய BSE NSE இந்த ரெண்டும் தான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பேருமே மானிட்டரைஸ் பண்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி தான் வந்து SEBI, Security and Exchange Board of India. இந்த செபி நம்ம பங்கு சந்தையில இருக்கக்கூடிய சில விஷயங்களை முறைப்படுத்தி எந்த விதமான ஒரு தவறுகளும் ஒரு சீட்டிங்கும் நடக்காம இருக்கிறதுக்காக அதை மானிட்டர் பண்றது தான் இந்த செபியோட மெயின் பிரின்சிபலே. பிளஸ் இவங்க வந்து மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் எல்லாமே இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக மாடர்னைசேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரூல்ஸ் இது எல்லாமே வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு செபி ஆக்ட்னு ஒரு ஆக்டே இருக்கு. இந்த ஆக்ட்ல ஒரு கம்பெனி லிஸ்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும், இந்த எக்ஸ்சேஞ்ச் இருக்க எக்ஸ்சேஞ்ச் வந்து அந்த கம்பெனிஸ்ல இருந்து என்ன மாதிரியான டேட்டாஸ் வாங்கி கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ப்ளஸ் வந்து இந்த Stock Market பண்ணக்கூடிய பண்ணக்கூடிய ஆளுங்களான retailers, Indus institutional investors, foreign institutional investors இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணி ட்ரேட்ஸ் பண்ணணும், இந்த ட்ரேட்ஸ் எந்த டைமுக்குள்ள நடக்கணும், இந்த ட்ரேட்ஸ் செட்டில்மெண்ட் எப்படி போகணும், டாக்ஸேஷன், இது எல்லா விஷயங்களுமே வந்து இந்த செபிங்கிற ஆக்டுக்குள்ள இருக்கும். இதை மீறி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா செபி வந்து அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பாங்க, ஃபைன்ஸ் போடுவாங்க, அவங்களோட ஆப்ரேஷன்ஸே கூட ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. மெயினா செபி வந்து நைன்டீன் எயிட்டி எயிட்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்மளோட இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸோட பணமும் முறைப்படுத்துறதுக்காகவும் இந்த செபிங்கிற ஆர்கனைசேஷன் இருக்குது. இந்த செபி பாத்தீங்க அப்படின்னா ஃபினான்சியல் மினிஸ்டர் கண்ட்ரோல்ல தான் செபிங்கிற ஆர்கனைசேஷன் வந்து இருக்கும். ஸோ மக்களே, இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய stock market, stock exchange and SEBI இதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். Stock Market எப்படி ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போ போட்டிருக்கோம், அது பார்க்கணும் பாருங்க. NSE, பிஎஸ்சி, இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ப்ளஸ் வந்து இந்த செபி இவங்க இவங்களோட ரோல் வந்து பிளே ஆகுது. இதை நம்ம டெப்தா தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அடுத்ததான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை தாண்டி ட்ரேடிங் நிறைய விதமான மெத்தட்ஸ் இருக்குது. பணம் ஏர்ன் பண்றதுக்கு, Investment பண்றதுக்கு, ஏர்னிங்ஸ் வந்து பண்றதுக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்ஸ், செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா Mutual Fund, தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டு, பாண்ட் மார்க்கெட். இந்த ட்ரேடிங் நீங்க டைரக்டாவே ஒரு ஈக்விட்டி ஷேர்ஸ் வாங்குறதுக்கான விஷயங்கள்லாம் வந்து இந்த ட்ரேடிங். இந்த ட்ரேடிங்லயுமே நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதுல ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா டே ட்ரேடு. இது டே ட்ரேட்னு சொல்லுவாங்க, இல்லை இன்ட்ராடே அப்படிம்பாங்க. இந்த டே ட்ரேட் இன்ட்ராடே அப்படிங்கிறது Share Market வந்து மண்டே டு ஃப்ரைடே வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல இருக்கும். இடையில ஒரு ஏதாவது ஹாலிடேஸ் வந்தால் அன்னைக்கு வந்து லீவ் இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட் ஓப்பன் ஆகிற nine fifteen to three thirty. Pre market வந்து நைன் ஓ கிளாக்கே ஓப்பன் ஆயிரும். த்ரீ தேர்ட்டிக்கு முடிஞ்சாலும் அதுல இருந்து ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து எக்ஸ்டென்ஷன் இருக்கும். அது வந்து எஃப்ஐஎஸ் இல்லை டிஐஎஸ் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக மார்க்கெட் ஓப்பனிங்ல இருக்கும். ரீட்டைலர்ஸான நம்ம நைன் ஃபிஃப்டீன் டு த்ரீ தேர்ட்டிக்குள்ள மட்டும்தான் ஸ்டாக்ஸ் வந்து வாங்க முடியும், விற்க முடியும். டே ட்ரேட் அதாவது இன்ட்ராடே, நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்குறோம், வாங்கின ஸ்டாக் வந்து அன்னைக்குள்ளே வித்துட்டோம் அப்படின்னா அது இன்ட்ராடேம்பாங்க. இந்த இன்ட்ராடேல இண்டிவிஜுவல் ஒரு ஸ்டாக்கே வாங்கி வித்து பண்ணலாம், இல்லை லாட் மறுபடியும் பண்ணுவாங்க. அப்படி நம்ம வாங்கும்போது ஒரு ஸ்டாக்கை வந்து இன்ட்ராடே அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதை ஹோல்ட் பண்ண நினைச்சாலும் நம்மளால ஹோல்ட் பண்ண முடியாது. த்ரீ தேர்ட்டிக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே செல் பண்ணி ப்ராஃபிட்டோ லாஸோ அது நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துடும். இது வந்து டே ட்ரேடு. இது ஸ்விங் ட்ரேட். நம்ம ஒரு ஸ்டாக் டிப்பில், அதாவது டவுன் ஆகும்போது அந்த ஸ்டாக் வந்து நம்ம அக்குமுலேட் பண்ணி வாங்கிட்டு ஒரு வித்தின் ஃபியூ டேஸ் ஃபியூ வீக்ஸுக்குள்ள வந்து அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம செல் பண்றது. அது ரைஸ் ஆகி அப் ஆகும்போது ஒரு பவுன்ஸ் பேக் கொடுக்கும்போது அந்த ஸ்டாக்கை நம்ம செல் பண்றது ஸ்விங் ட்ரேட் அப்படிம்பாங்க. Short term and medium term கெயின்லையும் வந்து நிற்கும். மேக்ஸிமம் எல்லாரும் வந்து இந்த ஸ்விங் ட்ரேட் வந்து பண்ணுவாங்க. பொசிஷன் ட்ரேடு, இந்த பொசிஷன் ட்ரேடு வந்து பார்த்தீங்கன்னா இது லாங் டேர்ம் Investment னு சொல்லலாம் நம்ம. இதுவுமே லாங் டேர்ம் பேசிஸ்ல ஒரு கம்பெனி எப்படி க்ரோ ஆக போகுது, அதோட இன்னை இன்னையோட குவார்டர் ரிசல்ட் என்னங்கிறத பார்த்துட்டு அந்த ஸ்டாக் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்ம லாங் டேர்ம்ல, அதாவது ஒன் இயர் எபோவ் நம்ம ஹோல்ட் பண்ணி பொசிஷன் எடுத்து ப்ராஃபிட் வரும்போது நம்ம புக் ப்ராஃபிட் புக் பண்ணாலும் சரி, இல்லை அதை இன்னும் கேரி ஃபார்வர்ட் பண்ணி ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் அந்த நம்ம ஸ்டாக் வந்து ஹோல்ட் பண்ணி நம்மளோட கெயினை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் நம்ம பண்ணிக்கலாம். அதை வந்து பொசிஷன் ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பிங். ஸ்கேல்பிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பல்கா ஸ்டாக் வாங்குவாங்க. வாங்கிட்டு ஸ்மால் மார்ஜின், இப்போ வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு one lakh two lakh shares வந்து வாங்குற மாதிரி வாங்குவாங்க. வாங்கிட்டு அந்த ஷேரோட ப்ரைஸ் ஒரு பத்து பைசா இல்லை ஐம்பது பைசா இல்லை ஒரு ரூபா இன்க்ரீஸ் ஆனாலுமே அவ்வளோ ஷேர்ஸுமே வந்து வித்துருவாங்க. இது வந்து ஒரு நாள்ல ஒரு டைம் தான் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு நாள்ல மல்டிபிள் டைம்ஸ் வந்து ஸ்மால் ஸ்மால் சேஞ்சஸ்ல வந்து ப்ராஃபிட் பார்க்கறதுக்காக பண்றது தான் வந்து ஸ்கேல்பிங். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மொமெண்டம் ட்ரேடு. மொமெண்டம் ட்ரேடுங்கிறது வால்யூம் வந்து வால்யூம் பேஸ்டா பண்ணுவாங்க. இந்த வால்யூம் டைரக்ஷன் எப்படி இருக்குது, ஹையா இருக்குதா இல்ல ப்ரீவியஸ் டே எப்படி இருக்குங்கிறத பொறுத்து பார்த்துட்டு அதை பேஸ் பண்ணி அந்த ஸ்டாக்கை பிக் பண்ணி வாங்கி விற்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த மொமெண்டம் ட்ரேடிங். அடுத்ததா பார்த்தீங்கன்னா அல்காரிதமிக் ட்ரேடிங். இது மோஸ்ட்லி ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து சில சாஃப்ட்வேர்ஸ், நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. அந்த சாஃப்ட்வேர்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி கம்ப்யூட்டர்ஸ் மூலமா அந்த அல்காரிதம்ஸ் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி ட்ரேட் பண்றது வந்து அல்காரிதமிக் ட்ரேடிங்பாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங். இது வந்து F and futures and options trading அப்படிம்பாங்க. கரண்ட் மார்க்கெட்டும் சரி, இல்லை ஃபியூச்சர் மார்க்கெட்டும் சரி, ஃபியூச்சர்ல இப்போ நிஃப்டியோட பாயிண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குது அப்படின்னா ஃபியூச்சர்ல அது ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ல எவ்வளோ ட்ரேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னாடியே வந்து ப்ரிடிக்ட் பண்ணி நம்ம அதை புக் பண்ணி சர்டன் லாட்டை வாங்கி வச்சு நம்ம பண்றதை வந்து ஆப்ஷன் ட்ரேடிங். இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்ல நம்ம பை காலும் பண்ணலாம், புட் செல்லும் பண்ணலாம். புட் ஆப்ஷனும் இருக்கு, கால் ஆப்ஷனும் இருக்கு. இது ஆப்ஷன் ட்ரேடிங். ட்ரேடிங்ல ஸோ மொத்தம் ஏழு விதமான ட்ரேடிங் இருக்குது. இதை பேஸ் பண்ணி இன்னும் டெக்னிக்கல் டேர்ம்ல வந்து சில ட்ரேடிங்ஸ் வந்து சொல்லுவாங்க. டெக்னிக்கலாவே இன்னும் வந்து இந்த மாதிரி ட்ரேடிங்ஸ் எல்லாம் பண்ணா இந்த டெக்னிக் அப்படின்னு. ஆனா பேசிக்கா ட்ரேடிங்னாவே இதுதான், சரிங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா Mutual Fund. மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வந்து ஒரு ஸ்டாக் ஒரு அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட், ஒரு ஏஎம், அவங்க வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து நம்ம டைரக்டா பார்ட்டிசிபேட் பண்ணி ஸ்டாக் வாங்காம நம்ம ஃபண்டு அவங்க கிட்ட கொடுத்து அவங்க நமக்காக வந்து ட்ரேட் பண்ணி நமக்கு கொடுக்கறதான் வந்து Mutual Fund. பாண்ட்ஸ் பாண்ட் மார்க்கெட்டுங்கிறது நம்ம ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு நம்ம Investment பண்ண அமௌண்ட் வந்து நமக்கு கேரண்டீடா ரிட்டர்ன் கொடுக்கும். Six to seven percentage return கொடுக்கும், four to six seven percentage வந்து ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறதான். நம்ம இப்போ ஒன் லேக் இந்த பாண்டுமே one year bond, five years bond, thirteen years பாண்ட்லாம் இருக்குது. நம்ம ஒன் டைம் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு பெர் மந்த் எவ்வளோ வரணும், இல்லை குவார்டர் வரணுமா, இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வரணுமா, இல்லை இயர்லி பேசிஸ் ரிட்டர்ன் வரணுமாங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு ஒரு பாண்டையும் பொறுத்து இருக்கு. கவர்மெண்ட் பாண்டும் இருக்கு, பிரைவேட் செக்டரோட பாண்டும் இருக்கு. அந்த பாண்ட் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த சொன்ன இன்டர்வல்ல வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து four percentage to seven percentage என்ன பாண்ட் வாங்குறத பொறுத்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம அக்கௌண்ட்ல கிரியேட் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். ஒன்ஸ் அந்த பாண்டோட வே டைம் முடியும் போது நம்ம Investment அமௌண்ட்டுங்கிறது நம்ம ரிட்டர்ன் வந்து நமக்கு வந்துடும். இதுதான் பாண்டு. இப்போ நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல மெயினாக நம்ம பார்த்தது வந்து Trading, Mutual Fund, bond, இந்த மூணு விதமான ஏர்னிங்ஸ் மெத்தட் தான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து இருக்குது. ஸோ மக்களே, Stock Market ப்ளஸ் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், செபி என்ன மாதிரியான ஏர்னிங் மெத்தட்ஸ் இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இனி அடுத்து வர்ற வீக்ல வந்து டெப்தா ஒரு ஒரு பாயிண்ட்டையுமே வந்து ஃபண்டமெண்டல்ஸ் என்ன, என்ன மெத்தட்ல யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம டெப்தா அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.